வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தியாகராஜ நகர் சித்தி விநாயகர் பக்த சேவா சங்க தலைவர் அண்ணாமலை, துணைத் தலைவர் வாகை கணேசன், பொருளாளர் முருகன் மற்றும் சிவலிங்கம் உள்ளிட்டோர் நெல்லை கலெக்டரிடம் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: பாளையங்கோட்டை தியாகராஜ நகர் 4வது வடக்கு தெருமுனையில் சுமார் 45 ஆண்டுகளாக ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோயில் செயல்பட்டு வருகிறது. 13 ஆண்டுகளுக்கு முன்பு அங்கு கும்பாபிஷேகம் நடந்தது. தொடர்ந்து பூஜை வழிபாடு மற்றும் ஆன்மீக அடிப்படையிலான வழிபாடுகள் நடந்து வருகின்றன. அப்பகுதியில் சிவந்திப்பட்டிக்கான 80 அடி சாலை செல்கிறது. தற்போது சாலை விரிவாக்கம் ஏதும் நடைபெறாத நிலையில் பொதுமக்களுக்கோ அல்லது வாகன ஓட்டிகளுக்கோ எவ்வித இடையூறும் இல்லாமல் விநாயகர் கோயில் ஓரமாக அமைந்துள்ளது. விநாயகர் சதுர்த்தி மற்றும் மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி தினங்களில் தியாகராஜ நகர் மக்கள் மட்டுமின்றி சுற்றியுள்ள கிராம மக்கள் கூட கோயிலுக்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். இந்நிலையில் புதிய வணிக வளாகம் கட்டுகிறோம் என்கிற தனிநபர் கோரிக்கையின் அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறை கோயிலை இடிக்க நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. வரும் 9ஆம் தேதி கோயிலை அப்புறப்படுத்த உள்ளதாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். எனவே வரும் 8ஆம் தேதி நாங்கள் கோயில் அருகே உண்ணாவிரத போராட்டம் நடத்த உள்ளோம். கோயில் வழிபாடுகளில் எவ்வித இடையூறும் இல்லாத நிலையில் பக்தர்களின் நலம் கருதி கோயிலை பாதுகாக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு மனுவில் வலியுறுத்தியுள்ளனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.